ரைட். படிக்க வேண்டிய முக்கிய அறிவு ஞானங்கள் ஒரு உலமாக்கள் குறிப்பிட்ட இந்த ஏழு விஷயங்கள் பேசிக் நாங்க என்ன செஞ்சிருக்கணும், அறிஞ்சிருக்கணும். முதலாவது இஸ்லாமிய அறிவு. இஸ்லாமிய அறிவண்டக்குள்ள இது நிறைய விஷயங்கள் பேசுறான். ரைட்டா? இதுலயே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பிரசன்டேஷன் ஸ்லேடு கிட்ட நடத்துனாங்க அதில். ரைட்டா? நான் சொன்ன மாதிரி ஃபிக்ஹுடைய சப்ஜெக்ட்லேயே கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு ஃபிக்ஹு நடத்துனாங்க. ஃபிக்ஹுல் முவாத்தனா, ஃபிக்ஹுல் அவுலவியாத், ஃபிக்ஹு தாயுஷ், விளங்குதா? இது எல்லாமே நடத்தி கொண்டு போனாங்க. இப்ப இஸ்லாமிய நாலேஜ் எங்களுக்கு சரியா இருக்கணும், உசூல்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஃபிக்ஹுகள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு மசாயில் கேட்டு வரக்குள்ள எங்களுக்கு சொல்றதுக்கு தெரிஞ்சிருக்கணும், அல்லது நாங்க பார்த்து தேடி சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி பில்டிங் எங்களோட இடத்துல என்ன செய்யணும், உலமாக்கள் இடத்துல இருக்கணும். இப்ப கேள்விகள் அதிகமாகிருச்சு, நாலேஜுகள் அதிகமாகிருச்சு, அந்த அறிவுகளை தேடி எடுக்கக்கூடிய வலைத்தளங்கள் அதிகமாயிருச்சு, வலைத்தளங்கள் அதிகமாயிருச்சு. கூகுள் முஃப்தி அவர் போயிட்டு அடிச்சா அவர் எல்லாத்துக்கும் ஃபத்வா தருவார். அதை பார்த்துட்டு வந்து எங்கிட்ட கேட்கிறாங்க, ஹஜ்ரத் இப்படி ஒன்று பார்த்தேன், இப்படி ஒரு விஷயம், இதுல என்ன பிரச்சனை, அவ்வளவு தூரம் போயிட்டு. இப்ப இஸ்லாமிய நாலேஜுடைய டீப்னஸ் ஆழம் எங்கிட்ட இருக்கணும். உசூலை மையப்படுத்திய ஆழம் எங்கிட்ட என்ன செய்யணும், கட்டாயம் இருக்கணும். உசூல்களை நாங்க தெரிஞ்சிருந்தால், உசூல்களை நல்ல ஓட்டம் இருந்ததுதான் எங்களுக்கு ஒரு மசாயில லேசாக ஒரு சட்டம் சொல்லிடு. அப்படித்தானே ஹஜ்ரத்? அதானே உசூல்கள் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா ஒரு கேள்வி வரக்கூடிய நேரத்துல அந்த உசூலை மையப்படுத்தி எங்களுக்கு பதில் சொல்றது லேசு. அப்ப இஸ்லாமிய நாலேஜ்ங்கிறது பறந்துபட்ட ஒரு கலை. எல்லாம் பேசுறாங்க, தஃசீர், உசூல் தஃசீர், ஹதீஸ், உசூல் ஹதீஸ், ஃபிக்ஹ், உசூல் ஃபிக்ஹ், அகீதா, உசூல் அகீதா, ஒரு ஒரு கொடை பலாகா மந்திகன்னு சொல்லி அது அது பெரிய ஒரு கடல் பரப்பு. அப்ப மார்க்கத்துடைய அறிவுலையும் நாங்க என்ன செய்யணும், இன்னொரு ஆழம் டீப்னஸ் போகணும். அடே, உலக அறிவு சரி ஒரு சைட் வச்சாலும் இதுல எங்களுக்கு ஆழம் இல்லை. இப்ப வரக்கூடிய ஜெனரேஷன், பின்னால வரக்கூடிய ஜெனரேஷன் இன்னும் ரொம்ப சாஃப்டாக படிக்கிறான், முட்டைக்கோஸ் மாதிரி. முன்ன இருந்த உலமாக்களுடைய கெப்பாசிட்டி வந்து எங்களிடத்துல இல்லை. இதுக்கு பின்னால வரக்கூடியவங்க அல்லாஹ் ஆலம் பிசவா எப்படி ஆக போகுது, எப்படி கொண்டு போயிட்டு சமூகம் சேர்க்க போகுதுங்கிறது தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த டிஃப்ரெண்ட் வந்து அந்த சேஞ்சஸ் நம்மளுக்கு நல்லா விளங்குது கண்ணு முன்னுக்கு. நான் சொல்ற சரியா பிள்ளையா? பிள்ளையா என்ன சொல்லுங்க? அந்த முன்னுக்குள்ள கெப்பாசிட்டி, இல்முடைய அந்த அறிவுடைய ஆ ஆ என்ன ஆழமும் இப்ப உள்ள அறிவுடைய ஆழமும் உண்டாகிதா? நான் தான் கேட்கிறேன். ரெண்டும் சமமாகிதா அல்லது கூடிக்குதா? அந்த உலமாக்களோட இந்த உலமாக்களுடைய அறிவு நல்லா கூடிக்குது இருக்குதா? என்ன செஞ்சுக்குது? கூ குறைஞ்சி. அப்ப இதுக்கு பின்னால வரக்கூடியது இன்னும் குறவு. அந்த அந்த கூட்டத்தை நம்பித்தான் என்ன செஞ்சு அடுத்த ஜெனரேஷன் இருக்குது. அப்ப இதை பலப்படுத்த வேண்டிய தேவை சமூகத்துல இருக்கா இல்லையா? இருக்குது. மதரசாவில் ஓதக்கூடிய கோதி குடிக்க உஸ்தாமார்கள், இல்ம சுமக்கக்கூடியவர்கள், பள்ளிகளை நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஹத்தீப்களாக இருக்கக்கூடியவர்கள், மத்த மத்த அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், நான் நீங்க எல்லாருக்கும் இது இருக்கா இல்லையா? இருக்குது. ஷரியத்துடைய இல்ம பாதுகாக்க வேண்டிய கட்டாய பொறுப்புல இருக்கும். இன்றைக்கு நச்சு சிந்தனை எல்லாம் பரவிருச்சு. அப்ப மார்க்கத்துடைய ஆழம் எங்கிட்ட என்ன செய்யணும்? கட்டாயம் இருக்கணும். ஷரியத்தை நாங்க இன்னும் படிக்கணும், இன்னும் நாங்க அடுத்த கட்டத்துக்கு போறோம். அடுத்தது வந்து வரலாறு பற்றிய அறிவு. இது தனியா பேசுவாங்க ஒவ்வொன்றா. வரலாறு பற்றிய அறிவு, ஹிஸ்டரி எங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இஸ்லாமிய ஹிஸ்டரியும் தெரிஞ்சிருக்கணும், உலக நாடுகளுடைய ஹிஸ்டரியும் தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு நாட்டுக்கு இஸ்லாம் எப்படி வந்து சேர்ந்துச்சு, ஸ்பெயினுடைய இஸ்லாம் வீழ்ச்சிக்கான காரணம், இந்தியா முகலாயருடைய ஆட்சி எப்படி நடந்துச்சு, வீழ்ச்சிக்கான காரணம், உஸ்மானிய பேரரசு, அப்பாசிய பேரரசு, ஹிலாஃபத்துடைய காரணங்கள், எவ்வளவு காலம் ஹிலாஃபத் நடந்துச்சு, என்னென்ன பிரிவுகள் நடந்துச்சு, ஹிலாஃபத்துடைய வீழ்ச்சிக்கான காரணங்கள் என்ன, எதனால நாடுகள் பிளக்கப்பட்டுச்சு, மேற்கத்தியத்துடைய வரலாறு என்ன, ஆசியன் கண்ட்ரிஸுடைய வரலாறு என்ன, ஸ்ரீலங்காவுடைய வரலாறு என்ன, நம்முடைய சமூகம் காத்தான்குடி அதனுடைய வரலாறு என்ன, எங்களுக்கு கட்டாயமே செஞ்சிருக்கணும். தெரிஞ்சு இருக்கணுமா இல்லையா? தெரிஞ்சிருக்கணும். வரலாறு தெரியாட்டி அடுத்த சமூகத்தை கட்டி அமைக்க இயலாது. நாங்க தவறு இழைப்போம், மிஸ்டேக் விட்டு கொண்டே போ, வரலாறு எங்களுக்கு தெரிய இல்லைண்டா. அடுத்தது மானிடவியல் கலைகள், ஹியூமனோட சம்பந்தப்பட்ட சயின்ஸ். அதுல மெயின் பார்ட் எந்த ஃபீல்டு வரும்? சைக்காலஜி. மானிடவியல் கலைகள் கட்டாயம் படிச்சிருக்கணும். நாங்க யாரோட ஹேண்டில் பண்றோம்? நாங்க பழகுறதெல்லாம் மிருகங்களுடைய, தாவரங்களுடைய, யாரோட? ஹியூமன்ஸ். இவங்களை பத்தி படிக்கணும். இவங்களோட மென்டாலிட்டி எப்படி இது, இவனோட சிந்தனை எப்படி இது, என்னத்தை விரும்புறான், என்னத்தை விரும்புறான் இல்லை, இவங்களை பத்தி எப்படி சாதிச்சு கொள்ளலாம், எப்படி சாதிச்சு கொள்ள இயலாது, என்ன விஷயத்தை செஞ்சா இவங்களுக்கு சரி வரும், என்ன விஷயத்தை கண்டா இவங்களுக்கு சரி வராது, சமூகத்துடைய போக்கு எப்படி பெய்த்து கொண்டிருக்குது, ஹியூமனை பத்தி நாங்கள் கட்டாயம் படிக்கணும். ஹியூமனுடைய மென்டாலிட்டி, ஹியூமனுடைய பிஹேவியர் எல்லாமே நாங்கள் கட்டாயம் படிச்சிருக்கோம். அடுத்தது அறிவியல் விஞ்ஞானங்கள் பற்றிய அறிவு கட்டாயம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சயின்ஸ், குரான் வந்து ஒரு சயின்ஸ் புத்தகமா? குரான் சயின்ஸ் புக் அல்ல. பட் குரான்ல சயின்ஸ் இருக்கு, குரான்ல சயின்ஸ் இருக்கு. குரான் சயின்ஸ் புத்தகம் அல்ல, ஆனா குரான் சயின்ஸ் பேசி எல்லாமே பேசி. குரானுடைய கற்பறை ஒரு புல்ல தரிக்கிறத பார்த்து இஸ்லாத்துக்கு வந்த எத்தனையோ டாக்டர்ஸ்மாருடைய வரலாறு இருக்குது.
எத்தனை டாக்டர்ஸ்மாருடைய வரலாறு இது. நான் ஏற்கனவே பேசி பல சித்தாந்தங்கள் உலகத்துல நடக்கக்கூடிய நேரத்துல நான் சொன்னேனே, ஒரு இளைஞர்களுடைய சமூகம் ஒரு ஒரு வேற லைனை நோக்கி கொண்டு போகுது என்று வரக்கூடிய நேரத்துல குர்ஆனும் சயின்ஸும் சம்டைம் முரண்படும். முரண்படக்கூடிய நேரத்துல எங்கட ஜெனரேஷன் சயின்ஸை பிடிக்குது, குர்ஆனை விட்டுடுது. நான் பேசினது அதுக்காண்டி தான் அந்த விஷயத்தை பேசினேன். குர்ஆனும் சயின்ஸும் எல்லா இடத்தையும் ஒண்டா போகுமாண்டா? எல்லா இடத்தையும் போகாது. சயின்ஸ் குர்ஆனோட சேர்ந்துதான் வரணும். சயின்ஸை மறுக்கலாம், குர்ஆனை மறுக்கலுமா? மறுக்க இயலாது. சரியான உண்மையாக ஒரு சயின்ஸ் இருக்குமாக இருந்தால் அது குர்ஆனுடன் செய்யும் எப்பயும் ஒத்து போகும். அதிகமான விஷயங்கள் ஒத்து போகுது. ஒன்றெண்டு விஷயங்கள் மனிதனுடைய அறிவு, மனிதனுடைய ஆராய்ச்சி மிஸ்டேக் கூறுறான், தவறிழைக்கிறான், அது ஒரு சயின்ஸாக உருவாக்கப்படுது, ஒரு கட்டமைக்கப்படுது, அது குர்ஆனோட போய் செய்து முரண்படுது. முரண்படக்கூடிய நேரத்துல இப்ப என்ன பிரச்சனை, எதை நாங்க எடுக்கிறது என்று வரக்கூடிய நேரத்துல ஈமானுடைய பலவீனம், இஸ்லாத்தினுடைய பலவீனம், ஸ்பிரிச்சுவல் சைட்ல ஏற்பட்ட கிரைசிஸ், வீழ்ச்சி காரணம் சயின்ஸை தூக்கிட்டான் வந்து குர்ஆனை விட்டுட்டான். இதனாலதான் சொல்றேன் வீட்டுல குஃபுர் இருக்குது. இப்ப சயின்ஸை தூக்குனா அதை எங்க போயிட்டு முடியும்? இறை மறுப்புக்கு கொண்டு போயிட்டு தள்ளு. அடுத்தது நடைமுறை விவகாரங்கள், சோசியலைஸ். இதனுடைய அறிவும் எங்களுக்கு இருக்கணும். இல்முல் ஹால் என்று சொல்லுவோம், சந்தர்ப்பத்தை ஏற்ற இல்ம். அப்ப நடைமுறை பத்தி அறிவு இருக்கணும். அடுத்தது மொழி அறிவு, லாங்குவேஜ். எங்களுக்கு தமிழை தவிர ஒன்றும் தெரியாது. விளங்குதா? எட்டு வருஷம் மரபு படிச்சு அரபும் எங்களுக்கு என்ன ஒரு பத்து நிமிஷம் பேசுங்கன்னு கேட்டா அதுவும் வருவது இல்லை. காலங்காலமா அதுலதான் கிடக்கிறோம். பார்க்கறது ப படிக்கிறது மரபு தான், பார்க்கறது அரபு தான், கிதாபு மரபு தான், இம்தியான் எழுதுறது அரபுல தான், எல்லாம் அரபு. ஆனா ஒரு பத்து நிமிஷம் எழுப்பி ஒரு அரபுல பேசுங்கன்னு கேட்டா நான் நீங்க எல்லாருமே என்ன ரொம்ப பலவீனம். எட்டு வருஷம் ஒரு மொழியில கிடந்து பிறந்திருக்கோம், ஆனா வருவது இல்லை, பேசல. இதை தாண்டி சிங்களம் அது ஒரு சைட் விளங்குதா? நாட்டுடைய தேசிய மொழி, முதலாவது மொழி தெரியாது. அதை தாண்டி உருது. இன்றைக்கு உலகத்தில் அதிகமாக எழுதப்பட்ட கிதாபுகள் என்னத்துல அரபுலி ஆகிக்குது? உருது. ஒட்டுமொத்த ஷரியத்துடைய கடலும் கொட்டி கிடக்கிறது உருது கிதாபு. அவ்வளவு தஃசீரும் உருது, அவ்வளவு ஹதீஸுடைய விரிவுரையும் உருது. உருது இந்த உலகத்துல ரெண்டாவது மிக பெரும் மொழிகள்ல ரெண்டாவது இடத்துல எல்லாரும் பேசக்கூடிய ஒரு இடம் வந்து உருது. ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ், எங்க வேணாலும் பேசலாம் ஒரு உலகத்துல. ரெண்டாவது உலகத்துல எங்க போனாலும் பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ் உருது. எங்க போனாலும் ஒரு உருதுக்காரன், ஒரு பங்காளி, ஒரு பாகிஸ்தான்காரன், சவுதிக்காரன் பேசுறான் உருது. இப்ப பேசலாம், தாராளமாக பேசலாம். இப்போ மொழி வளம் நாங்க ரொம்ப பின்னிக்கிறோம் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ்ல. அடுத்தது திறன்கள். நாங்க அடுத்தது கடைசியா நாளைக்கு பார்க்க போறதான் திறன்கள், என்னென்ன ஸ்கில்ஸ் நாங்க டெவலப் பண்ண வேண்டியது.